இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குட்டியான ஸ்பீக்கர் வாங்கியிருக்கேங்க. இது வாங்கினதுக்குரிய ரீசனே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைக்காக தாங்க வாங்கியிருக்கேன். இதை ஓப்பன் பண்ணி என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இதை ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க, எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஒரு சார்ஜிங் கேபிள் வந்து டைப் சியில் வந்து தந்திருக்காங்கங்க. அதுக்கடுத்து அழகான ஒரு குட்டியான மைக்கு வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆன் பண்ணுறதுக்குரிய பட்டன் இருக்குது. கீழே வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்குரிய போர்ட் இருக்குது. அதுக்கடுத்து வாய்ஸ் வந்து மாற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதுக்கடுத்து சவுண்டை ஏற்றி குறைச்சிக்கலாம். அதுக்கடுத்து இதுதான் நம்ம வாங்கின ஸ்பீக்கர். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கலர்னால் சூப்பராக இருக்குது. பின்னாடி ஒரு 6 பட்டன் இருக்குங்க. மோடு, அது போக வந்து நம்ம மைக்குக்கு ஆப்ஷனை வந்து மாற்றிக்கலாம். பின்னாடி வந்து SD card போட்டுக்கலாம், யூஎஸ்பியும் மாட்டி விட்டுக்கலாம். சார்ஜ் ஏற்றிக்கிற மாதிரி பின்னாடி இருக்குது. இல்லை வந்து ஹரோக்கியும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அது போக இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் கலராக லைட் எரியுதா. அது நைட்டு வந்து பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருந்துச்சுங்க. நல்லா பிரைட்டாக இருக்குது. அது நம்ம சாங்க்கு ஏற்ற மாதிரி அமர்ந்து அமர்ந்து எரியுறது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து மைக்கை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டாக லாங் ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆன் ஆயிரும். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து நம்ம இதில் வந்து மைக்குக்கு மோடுக்கு ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வாய்ஸ் வந்து கொடுத்துக்கலாம்.
இது இருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, இது காமெடியாக வந்துருக்கு. Hello hello hello, hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க? பிக் பாஸ் வாய்ஸ் மாதிரி இருக்குது. ஹலோ ஹலோ, இதுதான் நார்மல் வாய்ஸு. இதை வச்சு எங்கேயாவது வச்சு வந்து பேசலாம். சவுண்டுனா நல்லா தான் இருக்குது.
அடுத்து வந்து ப்ளூடூத்தோட கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். கனெக்ட் பண்ணதுக்கு அடுத்து ஒரு சாங்கையும் ப்ளே பண்ணி பார்த்தேன். சவுண்ட் குவாலிட்டினா நல்லா தாங்க இருந்துச்சு. இந்த சாங்கை ப்ளே பண்ணிக்கிட்டே வாய்ஸும் வந்து கொடுத்துக்கலாங்க. ஹரோக்கி சாங் ஏதாவது ப்ளே பண்ணிவிட்டு மைக்கை யூஸ் பண்ணி வாய்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா சேர்ந்து வந்து அப்படியே வந்து கேட்குங்க. ஏதாவது பாட ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.